நான் சொல்றேன், என்னோட குலதெய்வம் தஞ்சாவூர் பாபநாசம் தாலுக்கா மெலட்டூர் பக்கத்துல கோபத்தகுடி தென்னாயிர ஐயனார் எனக்கு குலதெய்வம். அந்த கோவிலுக்கு யார் அர்ச்சகர் தெரியுமா? வேளார் சமுதாயத்தை சேர்ந்தவர் அர்ச்சகர். அப்போ அவர் பூஜை பண்ணுவார், அபிஷேகம் பண்ணுவார், தீபம் காட்டுவார், விபூதி கொடுப்பார். வெளியில உட்கார்ந்து தான் நாங்க வாங்குவோம். அதோட இல்லை, நானாவது வேதம் படிக்காதவன். ஆனா எங்க அப்பா முழுமையாக படித்தவர். எங்க அப்பா ருத்ரம் வெளியில இருந்து தான் சொல்லுவார். அவர் அங்க தீபம் காட்டி கொடுக்கிற திருநீர் வாங்கிப்போம். எங்க அப்பா மட்டும் இல்ல, எங்க அப்பாவுக்கு அப்பா சிவசிதம்பரம் ஐயர், அவருக்கு அப்பா விருத்தாச்சலேஸ்வர ஐயர், அவருக்கு அப்பா விஸ்வநாத ஐயர். யாரா இருந்தாலும் ஏதோ இன்னைக்கு நான் ஆர்எஸ்எஸ்ல இருக்கேன், எங்க அப்பா ஆர்எஸ்எஸ்ல இருந்தார், அதனால நாங்க வந்து சமுதாயத்துல மாற்றம் இருக்கு இல்ல, அதுதான் நம்ம ட்ரெடிஷன்.